இன்சொல் அமுது வழங்குபவர் கு G.ஞானசம்பந்தன் அவர்கள்.
பக்தி இலக்கியங்கள்னு பார்க்குறோம். பக்தி இலக்கியத்தில் வந்து பக்தி மட்டும்தான் பார்க்கணுமா? பக்தியும் பார்க்கணும், மற்றதும் பார்க்கலாம். திருஞான சம்பந்தருடைய பாட்டு எடுத்தீங்கன்னா மூவாயிரம் பாட்டு நமக்கு கிடைச்சிருக்குங்கிறாங்க. இந்த மூவாயிரம் பாட்டில் பக்தி, இசை எல்லாம் போக சில விஷயம் இருக்குதுங்க. ரொம்ப அற்புதமான அனுபவிக்கிற தன்மை அவர்கிட்ட உண்டு. திருவையாறுன்னு ஒரு ஊர் இருக்குது தஞ்சாவூர் பக்கத்தில். ஐந்து நதிகள், காவிரியினுடைய கிளை நதிகள் ஒன்று சேர்ற இடம் அது. அப்படி ஐயாரப்பன்னு அவருக்கு பேர். அந்த ஊருக்குள்ளே திருஞான சம்பந்தர் போகிறார். அப்படி போகிற போது அந்த ஊர் எப்படி இருக்குது அப்படின்னா, சில ஊர் நுழையிற போதே நமக்கு இந்த ஊரினுடைய அழகு வந்து ரொம்ப தூரத்துக்கு முன்னாடியே தெரியும். காற்று வரும், வாசனை வரும், சத்தம் கேட்கும், இதெல்லாம் உண்டு. சிலப்பதிகாரத்தில் கண்ணகியும் கோவலனும் கவுந்தியடிகளும் மதுரைக்குள்ளே வர்றாங்க. அப்போ அடிக்கிற காற்றை சொல்கிறாரு, மதுரை தென்றல் வந்தது காணீர் அப்படிங்கிறார். தென்றல்ல கூட ஊர் பேர் தெரிகிற அளவுக்கு இருக்குதாங்க. இப்போ அவர் உள்ளே போகிறாரு. அங்கே வந்து என்ன காட்சி இருக்குது அப்படின்னா, ஒரு பக்கம் பாட்டு, ஒரு பக்கம் பேச்சு, ஒரு பக்கம் வந்து பரதநாட்டியம், ஒரு பக்கம் இசை எல்லாம் நடக்குதான். இந்த அருமையான காட்சியை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். பார்க்குற போது ஒரு ஆச்சரியத்தையும் சொல்கிறார். என்ன அப்படின்னா, முழவுன்னு ஒரு கருவி உண்டுங்க அந்த காலத்தில். முழவுன்னா என்னென்னா, இன்றைக்கி மிருதங்கம் வாசிக்கிறோம் பாருங்க, அது மாதிரி அந்த கருவிக்கு பேர் முழவு. அது வாசிச்சோம்னா சத்தம் எப்படி கேட்கும்னா, தும் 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 தும்னு சத்தம் கேட்கும். இப்போ இந்த முழவு ஓசை கேட்குது. கேட்ட உடனே ஒரு அஞ்சாறு குரங்கு என்ன செய்து அங்கே உட்கார்ந்துருந்தது, படபடன்னு அடித்து ஓடி மரத்து மேலே ஏறி உச்சியில் நின்றுக்கிட்டு இப்படி கையை அப்படி கண்ணுக்கிட்ட வச்சு ஆகாயத்தை பார்க்குதான் ஒரு பெண் குரங்கு. என்ன ஏன் பார்க்குதான், மழை வர போதாக்குன்னு அது நினச்சிருந்துருக்கு பாவம். அதாவது பாருங்க, பெண் குரங்கு தான் பார்க்குமா. ஏன்னா இப்போ நீங்கள் வீட்டில் மழை வந்தோடனே ஆகா வடகத்தை காய போட்டு வந்தோமே அப்படிம்பாங்க இல்லையா, ஒரு நிமிஷம் அவங்களுக்கு தான் திடுக்குன்னு ஒரு யோசனை வரும். இந்த குரங்கு இப்படி வச்சு கையை வச்சு இப்படி பார்க்குதான். நம்ம கூட அப்படி பார்ப்போம், பார்த்துருக்கீங்களா? அப்படி கையை வச்சு பார்ப்போம், இப்படி மழை வருதா அப்படின்னு பார்ப்போம். அப்போ நம்மளை மாதிரி குரங்கு பார்க்குதுன்னு சொல்லக்கூடாது, குரங்கு மாதிரி நம்ம பார்க்குறோம். ஏன்னா அதுதான் நமக்கு மூத்தது. ஒரு விஞ்ஞானி ஒரு குரங்கு ஒரு ரூம்குள்ளே அடைச்சி வச்சுட்டு ரொம்ப நேரம் கழித்து அது என்ன பண்ணுதுன்னு பார்க்கறதுக்காக கதவை திறக்காமல் சாவி ஓட்ட வழியாக அங்கிட்டு இருந்து பார்த்துருக்காரு. அது அங்கிட்டு இருந்து இவரை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கு, இவர் என்ன செய்கிறார் அப்படின்னு. இப்போ இந்த குரங்கு இப்படி ஏறி பார்த்த விஷயம் இருக்கு பாருங்க. இதை திருஞான சம்பந்தர் அப்படியே பாட்டில் பதிவு பண்ணுறாருங்க. எப்படி பதிவு பண்ணுறாருன்னா, முன்னாடி ரெண்டு வரி என்ன அழகாக இருக்கும்னா, நம்முடைய உடம்புல கடைசி காலத்தில் மரணம் வருகிற போது தொண்டைக்கும் நெஞ்சுக்கும் இடையில மூச்சு இழுக்குமா. வாதம், பித்தம், சைத்தியம் அப்படிம்பாங்க மூணு. சைத்தியம்னா சளி, வேற ஒன்றும் பயப்பட வேண்டாம். வாதம் என்றால் உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றம், பித்தம் அதே மாதிரி. இந்த மூணு காரணமாக தான் நமக்கு வந்து நோயும் மரணமும் வரும் அப்படிம்பாங்க. இப்போ இந்த சளி வந்த உடனே கடைசியில் நெஞ்சுக்கும் தொண்டைக்கு இழுக்குமா.
அப்போ உயிர் உள்ள இருக்கா வெளியே இருக்கா, ஆவி அகத்ததோ புறத்ததோ அரியன்னு கர்ணன் சொன்ன மாதிரி இருக்கிறப்ப, அப்படி நேரத்தில் அந்த ஐயாரப்பருடைய பேர் சொன்ன உடனே அவர் வந்து நம்மளை காப்பாற்றுவார் அப்படிங்கிறார். புலனைந்தும் பொறிகலங்க நெறிமயங்கி அறிவழிந்திட்டு ஐமேலுந்தி. ஐமேலுந்தின்னா அந்த தொண்டைக்கு நெஞ்சுக்கு இழுக்கிற இடம் அது. அப்படிப்பட்ட நேரத்தில் புலனைந்தும் பொறிகலங்க, அஞ்சு புலனும் ஒரு மாதிரி ஆகி கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டான். புலனைந்தும் பொறிகலங்க நெறிமயங்கி அறிவழிந்திட்டு ஐமேலுந்தி அலமந்த போதாக அஞ்சேல் என்று அருள் செய்வார் அமரும் கோயில் வலம் வந்த மடவார்கள் நடமாட முழவதிர மழை என்று அஞ்சி சிலமந்தி அலமந்து மரமேறி முகிழ்வார்க்கும் திருவையாறு. என்ன பாருங்க, என்ன அழகுன்னு. அதாவது அங்க வலம் வந்த மடவார்கள் நடனமாடுறாங்களாம், முழவதிர்தான் மழை என்று அஞ்சி சிலமந்தி அலமந்து மரமேறி முகிழ்வார்க்கும் திருவையாறு. இன்னைக்கு போனாலும் திருவையாறுக்குள்ள நம்ம போன உடனே என்ன தெரியுமா, அதை அந்த இடத்துல அந்த காட்சியை பார்க்கணும்னு தோணும். அன்னைக்கு ஒருத்தர் போயிட்டு வந்த ஒருத்தர் கேட்டேன், திருவையாறு போயிருந்தீங்களா? என்னங்க இப்படி கேட்டீங்க, அற்புதமான அல்வா அப்படின்னாரு. அது சரி, அவர் போய் ரசித்த விஷயத்தை அவர் சொல்றாரு. இதையும் நம்ம வச்சுக்கிறணும், அல்வாவும் சாப்பிட்டுக்கிறணும். இயற்கையை மட்டும் இல்லைங்க, பக்தியை பார்க்கிற போதும் அந்த காட்சிகளை நாம் நினைவிலே வைத்துக் கொள்வது அவசியம்.
இன்சொல் அமுது வழங்கியவர் கு ஞானசம்பந்தன் அவர்கள்.